அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் விஜிதா. இன்று புத்தக மதிப்புரை வழங்க உள்ளேன். இந்த புத்தக மதிப்புரையை வழங்குவதற்கு எடுத்து சொல்ல வாய்ப்பளித்த யாவரும் கேளீர் திறன் வளர் சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நாம் அதிகமாக புத்தகங்களை படிக்கின்றோம். எப்படிப்பட்ட நூல்களை நாம் படிக்க வேண்டும், தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதுல நிறைய குழப்பங்கள் நமக்குள்ள இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படியான குழப்பங்களை தெளிவுபடுத்துறதுக்கு உண்டான புத்தகம்தான் இந்த ஜென் கதைகள். இந்த நுண் கதைகள் புத்தகத்தை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது, படித்து முடித்த பிறகு எந்த மாதிரியான நூல்களை நாம் தேர்ந்தெடுத்து படிக்கலாம், எப்பேற்பட்ட எவை நம் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் புத்தகமே படிக்கவே இல்லை, இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நூல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்ன இந்த கதை படிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து புத்தகத்தின் மீது ஆர்வம் உண்டாக போகுது அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இது என்ன அப்படின்னா, ஜென் கதைகள்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜென் அப்படி என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த ஜென் கதைகளில் இருக்கிற ஃபஸ்ட்டு அந்த ஜென் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம் பெறுவதையே ஜென் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து தியானம் செய்து தியானத்திலேயே ஆழ்ந்து அதில் வந்து நம்ம ஞானத்தை பெறலாம். ஞானத்தை வந்து உணர முடியுமே தவிர அதை வெளிப்படுத்த முடியாது. அதே மாதிரி ஜென்னை பார்த்தீங்க அப்படின்னா அதை கற்க முடியாது, கற்பிக்கவும் முடியாது. முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு வாழ்க்கை முறை தான். வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய பின்பற்ற வேண்டியவற்றை யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஜென் துறவிகள் தங்களோட வாழ்க்கை வழியாகவும் அவங்களோட கதைகள் வழியாகவும் தான் இந்த புத்தகத்தில் முழுக்க முழுக்க சொல்லியிருப்பாங்க. அப்போது முதல்ல வந்து ஜென் அப்படின்னா என்ன அப்படிங்கிற கேள்விக்கு இந்த புத்தகத்தில் சின்னதாக ஒரு சின்ன ஒரு கதை வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு நாளடைவில் வந்து அவர் அவர்கிட்ட இருக்கிற செல்வம் மேலே வந்து பற்று வந்து குறைஞ்சிட்டே போயிடுது. குறைஞ்சி போனது அவருக்கு என்ன, அவர் அவருக்குள்ள ஒரு எண்ணம் உருவாகுது அப்படின்னா ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு எண்ணம் உருவாகுது. அப்படின்னா நான் யாருக்கிட்ட போய் ஞானத்தை பெறுவது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது ஒரு துறவியை பார்க்குறாரு. போய் துறவியை பார்த்து, அதாவது ஜென் துறவியை போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரை பணிவாக வணங்கி, துறவியாரே, ஞானம் பெறுவதற்காக நான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டி அவர் முன்னாடி நிற்கிறாரு. உடனே துறவியாரும் ஜென் துறவியார் என்ன சொல்கிறாருன்னா, ஜென் தத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு, முதல்ல நீங்கள் போய் சிறுநீர் கழித்து விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஏன் இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி இந்த செல்வந்தர் வருவதாக இருந்துச்சுன்னா நானே போக மாட்டேனா, இதை இவர் சொல்ல வேண்டுமா அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே பேசினபடியே அவர் வெளியில் போயிடுறாரு. அவர் வெளியில் சென் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஜென் துறவி வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன புரிந்ததா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதில் என்ன புரிந்து கொள்ள இருக்கிறது அப்படின்னு செல்வந்தர் கேட்குறாரு. இப்போ நீ செய்த செயலை நீ மட்டும்தான் செய்ய வேண்டும். எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் செல்வராக இருந்தாலும் பிறரை வைத்து செய்யக்கூடாது. அவரவரோட வேலையை அவரவர் தான் செய்ய வேண்டும். அடுத்தவர் செய்யும் வேலையை நம்ம தடுக்கவும் கூடாது. இதுதான் ஜென் தத்துவத்தோட தொடக்கம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஜென் அப்படிங்கிறவங்க யாரு அப்படிங்கிறது முதற்கொண்டு தொடக்கம் மட்டும்தான் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். இந்த நூல் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது நூல் இது. மொத்தமாக இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நூல்கள் பேராசிரியர் ஏ சோதி அவர் வந்து எழுதிக்கிறாங்க. ஸோ இதில் இந்த புத்தகத்தில் மட்டும் மொத்தம் நூற்றி ஐம்பத்தெட்டு கதைகள் இருக்குது. நூற்றி ஐம்பத்தெட்டு கதைகளையும் நம்ம படிக்கும் நம்ம படித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். எப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் கூட நம்ம அந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்மளோட கோபமாக இருக்கட்டும், நம்மளோட அழுகையாக இருக்கட்டும், எப்படி அடக்கி ஆள வேண்டும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் இருக்கிற இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு விதமான தெளிவு கிடைக்கும். இது வரைக்கும் நான் புத்தகமே படித்ததில்லை அப்படிங்கிறவங்க இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது எம்மாதிரியான புத்தகங்களை நான் தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்மளால் முடிவெடுக்க முடியும். அப்படி முடிவெடுத்து நம்ம ஒவ்வொரு புத்தகமாக படிக்க ஆரம்பிப்போம். அது இதனோட தொடக்கம் தான் இந்த ஜென் கதைகள். இந்த ஜென் கதைகளை படிக்கிறதுனால புத்தகத்தை மட்டும் நீங்கள் தேர்வு செய்ய மாட்டீங்க. எந்த எந்த ஒரு சூழ்நிலையிலும் கஷ்டமோ இல்லை அதிகப்படியான சந்தோஷமோ நம்மளுக்கு கிடைக்கும்போது அந்த இடத்த நம்ம வந்து எப்படி நம்ம வந்து கையாள்வது அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறது இந்த புத்தகம்தான். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படியுங்க. நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய புத்தகம்தான் இந்த ஜென் கதைகள் புத்தகம். தொடர்ந்து இம்மாதிரியான புத்தகங்களை படிப்பதன் மூலம் நம்மை நாம் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வது சாத்தியமே. நன்றி, வணக்கம்.